நான் பாவிதான், ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் இயேசையா, இன்று உம் பிள்ளை நான். நான் பாவிதான், ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் இயேசையா, இன்று உம் பிள்ளை நான். சர்வ வல்லவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம். கிருபை நிறைந்த தெய்வமே, நீர் பரிசுத்தர். எங்களை மீட்டுக் கொண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. நன்றி இயேசப்பா. ஆமென். கல்வாரியின் மலை மீதிலே உம் பாடுகள் எனக்காகத்தான். கல்வாரியின் மலை மீதிலே உம் பாடுகள் எனக்காகத்தான். உம் கை காலிலே காயம் எல்லாம் நான் செய்த பாவமையா. உம் கை காலிலே காயம் எல்லாம் நான் செய்த பாவமையா. நான் பாவிதான், ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் இயேசையா, இன்று உம் பிள்ளை நான். ஆமென். நன்றி அப்பா. எங்களுக்காக கல்வாரியிலே ரத்தம் சிந்தி எங்கள் பாவங்களை கழுவின எங்கள் பரிசுத்த தேவனே, உம்மை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்கள் மகிமையின் தேவன், நாங்கள் ஆராதிக்கும் பரிசுத்த தெய்வம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. எங்களை நேசிக்கிறதா, எங்களுக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவரே, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம். நன்றி ஏசப்பா. கன்னங்களில் வழிந்தோடிடும் கண்ணீரும் எனக்காகத்தான்.
கன்னங்களில் வழிந்தோடிடும் கண்ணீரும் எனக்காகத்தான். உம் கைகாலிலே வழிந்தோடிடும் திரு ரத்தம் எனக்காகத்தான். உம் கைகாலிலே வழிந்தோடிடும் திரு ரத்தம் எனக்காகத்தான். நான் பாவிதான், ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் இயேசையா, இன்று உம் பிள்ளை நான். ஆமென். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் ஓடின ஆண்டவரே கண்ணீர்கள் எல்லாம் எங்களுக்காக ஆண்டவரே, எங்களை மீட்பதற்காக, எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை மீட்டதற்காக ஆண்டவரே, உம்முடைய மகனாக மகளாக எங்களை சேர்த்துக் கொள்வதற்காக உம்முடைய கைகால்களிலே வழிந்தோடின திருரத்தங்கள் ஆண்டவரே எங்களுக்காக அப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. மூன்றாணியால் என் பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா. மூன்றாணியால் என் பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா. மூன்றாம் நாளில் எனக்காகவே உயிரோடு எழுந்தீரையா. மூன்றாம் நாளில் எனக்காகவே உயிரோடு எழுந்தீரையா. நான் பாவிதான், ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் இயேசையா, இன்று உம் பிள்ளை நான். நான் பாவிதான், எனக்காக திரு ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் இயேசையா, இன்று உம் பிள்ளை நான். ஆமென். நன்றி ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரம். இன்று நாங்கள் அவருடைய பிள்ளைகள். ஆண்டவர் அங்கே எங்களை அவருடைய மகனாக மகளாக திருரத்தம் சிந்தி எங்களை மீட்டு கொண்டார். எங்களுக்காக கல்வாரியிலே கண்ணீர்களை சிந்தினார், கல்வாரி ரத்தம் சிந்தினார், எங்களை மீட்டு கொண்டார். அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர். ஹல்லேலூயா. நாங்கள் நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். ஹல்லேலூயா. நன்றி. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றியும் என் வாழ்த்துக்களும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துக்கள் சொல்லி நன்றி செலுத்தி உங்களோட வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.